மட்டக்களப்பு செங்கலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் பிரித்தானியா லண்டனை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த விசாலாட்சி தர்மலிங்கம் அவர்கள் பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற புலவர்மணி பெரிய தம்பி பிள்ளை தர்மலிங்கம் அவர்களது அன்பு மனைவியும், காலம் சென்ற பொன்னுத்துரை சந்தனப்பிள்ளை தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்றவர்களான புலவர்மணி பெரிய தம்பி பிள்ளை நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்றவர்களான கேசவமூர்த்தி, குணபாலசிங்கம், சுந்தரமூர்த்தி, கமலாம்பிகை, நித்தியானந்தம், நடராஜமூர்த்தி மற்றும் மீனலோஜினி, கிருஷ்ணவேணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், கிரிதரன், கிரிஜா, ஜெயந்தி, தனஞ்செயன் ஆகியோரது அன்பு தாயாரும், ஹெலன், சுரேந்திரன், வினோதரன், செந்தமிழ் செல்வி ஆகியோரது அன்பு மாமியும், டோனா மேரி, ஆன்டீரா, அபிஜூரலின், ஷர்மிளா பகிரதன், பவர்ணா சாந்தி, நிஷா ஆகியோரின் அன்பு அப்பம்மாவும், தனுஜன், அஜந்தன், சேகரா, பிரசாந்தி, யோசுவா ஆகியோரின் அன்பு அம்மம்மாவும், ஜெனல் ஜெய், நிவே சாசா, ஜானி ரூபினா, செல்வன் பகிரதன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலையுற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.